இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஃபன் ரெசிபி வந்து பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இது ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி இது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாமல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சத்தான ரெசிபியும் கூட. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பால் மற்ற எல்லா பொருட்களையுமே அளந்துக்கோங்க. இப்போ இது நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. தண்ணி 1 கப் அளவுக்கே போதுமானது. தேவைப்பட்டால் இன்னொரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை அப்படியே ஊற வைக்கலாம். உங்களுக்கு கரண்டியில் மிக்ஸ் பண்ண கஷ்டமாக இருக்குதுன்னா நீங்கள் விஸ்கு யூஸ் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப திக்காக இருக்கும். ரவை வந்து தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணதுனால ரொம்ப கெட்டியாயிரும். இது இந்த பக்குவத்துக்கு இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு ஒரு வெஜிடபிளாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் அப்புறமே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணினது அதை சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி மீடியம் சைஸில் பொடியாக கட் பண்ணினது அதையும் சேர்த்துக்கிறேன். இங்கே வந்து மீடியம் சைஸில் 3 உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு துருவி 2லேருந்து 3 தடவை கழுவிட்டு நான் தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போது தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு இந்த வெஜிடபிள் கூட இதை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி பிழிஞ்சிட்டு சேருங்க, தண்ணியோடு சேர்க்கக்கூடாது. இப்போது உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப மசிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே போல் பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கணும். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதோட ஜூஸை இதில் பிழிஞ்சுக்கலாம். தயிர் சேர்க்கக்கூடாது, எலுமிச்சம்பழம் மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். உப்பு, வெஜிடபிள், பருப்பு, மசாலா எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணும். அதனால் நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்றதுனால மேற்கொண்டு நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு தோசை ஊற்றுறதுக்கு வராது. கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் தோசை ஊற்றுறதுக்கு வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதில் வந்து பேக்கிங் சோடாலாம் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. டைரெக்டாக நம்ம தோசை செய்ய போகிறோம். இது இப்படி இருக்கட்டும். நம்ம போயிட்டு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த மாவில் கோதுமை மாவு கூட ராகி மாவு கூட சேர்த்து இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இங்கே வந்து குழியான ஒரு கடாய் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வெயிட்டான கடாய். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 கரண்டி அளவுக்கு நான் மாவு சேர்த்துக்கிறேன். இந்த மாவு வந்து ரொம்ப திக்காக ஊற்றிடக்கூடாது. ஓரளவுக்கு மெலிசாக இருந்தால் தான் உள்ளார வரைக்கும் நமக்கு வெஜிடபிளாக இருக்கட்டும் மாவாக இருக்கட்டும் நல்லா வெந்து வரும். அதனால் ரொம்ப திக்காக ஊற்றிடாமல் கொஞ்சம் தின்னாக ஊற்றிக்கங்க. இதை ஊற்றிட்டு மூடி போட்டு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். கண்டிப்பாக 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும் இது ஒரு சைடு குக் ஆகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா மாவு குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அடியில் நல்லா ப்ரௌன் கலராக வெந்து வரணும். எண்ணெய் அந்த அளவுக்கு அதிகமாக இழுக்காது. 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூனே போதும். இப்போ இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அடியில் ஒட்டாது, ஏன்னா கடாய் வந்து நல்ல வெயிட்டாக இருக்கிறதுனால ஒட்டாது. நீங்கள் நான்ஸ்டிக் பேன் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆப்பம் கடாய் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது தோசை தவாலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எதில் செஞ்சாலுமே ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் இது மாதிரி செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்கள் தோசை தவாவில் செஞ்சீங்கன்னா அந்த அளவுக்கு வராது. இந்தமாரி குழியான கடாயில் செய்யும்போது நமக்கு வந்து நல்ல கிறிஸ்பியாக வரும். வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொரு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஒரு சைடு வேகிறதுக்கு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும். 2 சைடு வேகிறதுக்கு 7லேருந்து 8 நிமிஷம் ஆகும். இப்போ இன்னொரு தோசையும் அதே போல் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து நீங்கள் துவரம் பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் உருளைக்கிழங்கு உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக முட்டைகோஸ் சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம். இது போல் வெஜிடபிள் சேர்த்து செய்யும்போது கூட ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபி, அதே போல் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், இப்போ மறந்துடாமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் ஒரு ஒரு ரெசிபியும். உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க. ஸ்நாக் மாதிரி சாப்பிடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கெச்சப் வச்சு கொடுங்க. மிச்சமே வைக்காமல் எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதே போல் சின்ன பசங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை, பெரியவங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். அவ்வளவுமே ஹெல்த்தியான ரெசிபி தான். நீங்கள் வெள்ளை ரவை யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா கோதுமை ரவை அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். அதே போல் தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி நல்லாயிருக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா தக்காளி தேங்காய் சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி நிறைய சட்னி ரெசிபிஸ் வீடியோ போட்டிருக்கேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறந்துடாமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.